அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த ஜாதகருக்கு கல்வியை பற்றியான கேள்வி. இவர் எப்படிப்பட்ட கல்வியை கற்பார் என்ற கேள்விக்கு நாம் இந்த ஜாதகத்தின் மூலமாக ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டும் கல்விக்காரகனாகிய புதனை கொண்டும் நாம் தீர்மானிக்கலாம். ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் கூடி அஸ்தங்கமாகி இருக்கக்கூடிய அதே நிலையில் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கல்விக்காரகனாகிய புதன், கல்விக்காரகனாகிய புதனோ ஆட்சி பெற்று நிற்கிறார். அந்த புதன் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறார். சூரியனோ மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்கிறார். ஆக சூரியனும் புதனும் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் புத ஆதித்யா யோகம் என்று உண்டாகிறது. புத ஆதித்யா யோகம் உண்டானால் அவருக்கு கல்வி சிறப்பாக வரும் என்று சொல்லலாம். அந்த கல்வி சிறப்பான கல்வியாக இருந்தாலும் கூட கல்விக்காரகனாகிய புதன் செவ்வாயின் நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் செவ்வாய் ஆட்சி பெற்றவராக இருந்தாலும் கூட, உச்சம் பெற்றவராக இருந்தாலும் கூட, புதன் என்ற கிரகத்திற்கு செவ்வாய் என்ற கிரகம் பகை கிரகம் என்று சொன்னாலும் கூட கல்வியிலே புதனுக்கு செவ்வாயானவர் தடையை ஏற்படுத்துவார். ஆனால் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் கல்வியை தடை செய்வதில்லை. ஆனால் அவர் அவருடைய பள்ளி பருவத்தை முடித்து +1 +2 அப்படி முடித்து அதன் பிறகு அவர் தொடர்ந்து கல்வி பயிலக்கூடிய ஆற்றலை பெற்றவரா அல்லது டிப்ளமோ என்று சொல்லக்கூடிய கல்வி நிலையிலேயே குறுக்கு வழி கல்வி என்று சொல்லக்கூடிய தொழிற்கல்வி, அதாவது படித்துக்கொண்டே வேலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாமர்த்தியமுடையவர் என்று பொருள். அதாவது புதன் அதிக பலம் பெற்றிருப்பாரேயானால் படித்து படித்தே தன்னுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ளும் ஆற்றல் உடையவராக கருதப்படுகிறார். ஆனால் அவர் செவ்வாயின் சாரமோ கேதுவின் சாரமோ ஏறும் பொழுது அவர் திசை திருப்பப்பட்டு வேறு ஒரு பாதையிலே அழைத்து சென்று அவர் விரும்பக்கூடிய அந்த விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடியவராக இருக்கிறார்கள். நேர் வழியிலே செல்வதை அவர்கள் விரும்பாமல் ஒரு குறுக்கு வழியிலே அவர்களை கூட்டி செல்வதற்கு அல்லது இன்னொரு பாதையிலே கூட்டி சென்று அந்த கல்வியை தருவதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். எனவே புதன் செவ்வாயின் சாரத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் 10ஆம் வகுப்பு +2 என்று சொல்லக்கூடிய 10ஆம் வகுப்பு படித்த பிறகு அடுத்து நேரடியாக கல்வியை கற்க அவரை தொடர்ந்து பயணிக்க விடாமல் சுற்று வழியிலே அவரை கூட்டிக் கொண்டு போய் கல்வியை கொடுக்கும் டிப்ளமோ கல்வி என்று சொல்வார்களே, அந்த கல்வியை அவர் விரும்பக்கூடிய கல்வியை மீண்டும் படிப்பார். ஆனால் தொழில் கல்வியாக அதை படித்து நிறைவேற்றிக் கொள்வார். அவரும் சிறந்த கல்வியாளனாக இருப்பார். ஆனாலும் கூட அந்த கல்வியை அவர் நேரடியாக கற்பதற்கு செவ்வாயோ அல்லது கேதுவோ அனுமதிப்பதில்லை. எனவே அவருக்கு ஒரு இன்னொரு வித சுற்று வழியை காட்டி, நீ இந்த பக்கத்தில் போனால் உனக்கு பாதை இல்லை, எனவே நீ ஒரு சுற்று வழியாக சென்று அந்த சாத்தியக்கூறுகளை நீ சரி செய்து கொள். அந்த செவ்வாயினுடைய காரக பலன்களாகிய கல்வியை நீ கற்றுக்கொண்டால், அதாவது தொழில் கல்வி என்பதுதான் அதற்கான செவ்வாய் என்பவன் தொழில் கல்வி. படித்து படித்தே IAS IPS போன்றவர்கள் படித்து படித்தே தன்னுடைய படிப்பை மேன்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய புத ஆதித்யா யோகத்தை உடையவர்களாக இருப்பார்கள். அதே சமயத்தில் செவ்வாய் சாரமோ கேது சாரமோ ஏறிவிட்டால் அவர்கள் அந்த நேர்முகமாகிய கல்வியை கற்க அதை தடை செய்து ஓர் சுற்று வழியான கல்வியை கொடுத்து அவர்களை மேலே கூட்டி செல்வதற்கு அது குறுக்கு வழியை பயன்படுத்துகிறது என்பதை ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது.
அந்த வகையிலே இவருக்கு அப்படிப்பட்ட கல்வியை கொடுத்திருக்கிறது. படித்திருக்கிறார், பட்டம் பெற்றிருக்கிறார், உத்தியோகத்திலும் இருக்கிறார். ஒரு தனியார் நிறுவனத்திலே ஒரு தலைமை பண்புடைய ஒரு கௌரவமான வேலையிலே நல்ல சம்பளத்திலே இருக்கிறார் என்பதை கல்வி உணர்த்துகிறது. இதுபோன்ற கல்வி சம்பந்தமான உண்மையான நேர்மையான விதிகளோடு கூடிய விடையை தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். 64 விதிகளை தெரிந்து கொள்ள 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே நீங்கள் தொடர்பில் வரலாம். பொருத்தம் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம். 64 விதிகளை கற்றுக்கொள்ள காலை, மாலை, இரவு ஆகிய 3 நிலைகளில் வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் வாட்ஸ்அப்பின் மூலமாக நீங்கள் இந்த கல்வியை கற்றுக்கொள்ள இறைவன் உங்களுக்கான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.